வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நடிகைதிரிஷா பல சர்ச்சைகளில் அவ்வப்போது பதிவு போட்டு பேச வைப்பார். அப்புறம் அதுக்கு ஒரு அவரே ஒரு பதில் சொல்லுவார். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் கூட ஒரு பதிவு போட்டார். நாய்கள் வந்து மனிதர்களை நேசிக்கிறது, ஆனால் நான் வந்து நாயை நேசிக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் இன்னொரு பதிவு போட்டார். அப்போ உங்களுக்கு யார் எதிரியோ அவரோடு யார் நெருக்கமாக இருக்கிறார் அவர்களோடு நீங்கள் பழகாதீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவெல்லாம் போட்டார். இதெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் அவர் மனோநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விலாம் அன்றைக்கி வந்தது. ஏன்னா அந்த கமெண்ட்ஸை பார்த்தா அப்படி தான் தெரியுது. அந்த பதிவை பார்த்தாலாம் ஒரு சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர் இப்படி தான் போடுவார். அது குறிப்பாக பெண், அவர் நடிகைதிரிஷா. அவர் வந்து இன்றைக்கி தனி கல்யாணமாகாமல் தனித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் பிரபல்யமான ஒரு நடிகை. இது வரைக்கும் ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிட்டார். குறிப்பாக இருபத்தஞ்சி ஆண்டுகளாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கும் முன்னணி ஹீரோயின் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போது அடுத்தடுத்து பரி படம் ரிலீஸ் ஆக போகுது. ஆமாம், அடுத்தடுத்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது. மற்றபடி இந்த நிலையில் வந்து அவர் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்நோக்கு வந்திருக்கு. அதுவும் வந்து ஒரு தகவலாக வந்திருக்கு. ஆனால் அந்த தகவல் திரிஷாவுக்கே தெரியாத என்று ஒரு தகவலும் வந்திருக்கு. என்னென்னு கேட்டால், அவர் திரிஷா வந்து அரசியலில் ஈடுபட போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல். சினிமாவை விட்டு அரசியலில் ஈடுபட போகிறார், சினிமாவை விட்டு அவர் ஓய்வெடுக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல். அது வந்து திரிஷாவுக்கே தெரியாது அப்படிங்கிற ஒரு தகவல். இது தெரிஞ்சது அப்படின்னா அவரே வந்து மறுத்து விடுவார் அப்படிங்கிற ஒரு தகவல். எதை வைத்து இந்த மாதிரிலாம் விஷயம் அப்படிங்கிற சமயத்தில் அவருக்கு நெருங்கிய பல பேரிடம் கேட்ட சமயத்தில் அவரு அவங்களுடைய சில விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, அது எப்படிங்க நடிகைதிரிஷா வந்து இன்றைக்கி முன்னணி நடிகை, அது எப்படி அவர் வந்து விலக முடியும்? அவர் வந்து சாதாரண கிடையாது, இன்றைக்கி ஹீரோயினாக நடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடிகை. அப்படிலாம் இருந்தது அப்படின்னா அவர் ஏன் கல்யாணத்தை நிறுத்துகிறாரு அப்படிங்கிறார். ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் வந்து அவர் வந்து அவரோட நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டார்.
ஆமாம், ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னால் நினைக்கிறேன் நிச்சயம் செய்யப்பட்டு அப்புறம் அவர் சொல்லிட்டார், கல்யாணத்துக்கு பின்னால் நீ நடிக்கக்கூடாது போட்டு கண்டிஷன் போட்டார். போட்டவுடனே இந்த அம்மா பார்த்தாங்க, நடிகைதிரிஷா, நீ கண்டிஷன்லாம் போட முடியாது, இப்போ நான் உனக்கு கண்டிஷன் போடுறேன், கல்யாணத்தை ரத்து பண்ணு, நிச்சயதார்த்தம் க்ளோசிங், கல்யாணமே தேவையில்லை அப்படின்னு போட்டு இவர் கல்யாணத்தை ரத்து பண்ணிவிட்டு நடிகையாக இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு திரிஷா எப்படி வந்து சினிமாவுக்கு முழுக்கு போடுவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு வந்திருக்கு. சரி, முழுக்கு போடுறார் சினிமாவுக்கு, அரசியலில் ஈடுபடுறாரா இல்லையா? அதுவும் கிடையாது அப்படிங்கிற ஒரு தகவல் இன்றைக்கி போயிட்டு. அப்புறம் என்ன, வியாபாரத்தில் ஈடுபட போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல். சினிமாவுக்கு முழுக்கு போடுறாரு, ரைட்டு, அரசியலில் ஈடுபட போகிறாரா அப்படிங்கிற சந்தேகத்தின் வெளிப்பாடு. அதே நேரத்தில் வியாபாரத்தில் ஈடுபட போகிறார். வியாபாரத்தை என்ன சம்பாதித்து விட முடியும், இவர் மாதிரி சம்பாதித்து விட முடியுமா அப்படிங்கிற கேள்விலாம் இருக்குது. இன்றைக்கி வியாபாரிலாம் கேட்டால் அப்படின்னா, அடையாப்பா கடையை திறந்து வச்சா ஒரு நாளைக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. இன்றைக்கி பத்தாயிரரூவா கல்லா கட்டணும்னா நாளைக்கு வந்து இருபதாயிரம் கல்லா கட்டணும், அந்த மாதிரி முடியுதா? சினிமா அப்படி இல்லை, ஒரு ஷூட்டு முடிஞ்சு போச்சு, சம் குரோர்ஸு, நம்ம ரெண்டு வருஷத்துக்கு படம் வரலைன்னா கூட பரவாயில்ல, அதை வச்சு உயிர் வளர்த்துக்கலாம், தின்னுடு அப்படியே வாழ்ந்துக்கிட்டே போயிடலாம். வியாபாரம் அப்படி இல்லை. அதை விட கொடூரமானது அரசியல். அரசியலில் போன உடனே தூக்கி நிறுத்திடுவாங்களா? இதான் பிஜேபியில் இருந்தார் கௌதமி, முன்னணி நடிகை தான். ஆமாம், என்னாச்சு அங்கேயே அந்த அம்மாவை ஆமாம் ரொம்ப ஃப்ராடு பித்தலாட்டம் எல்லாம் பண்ணாங்க. குறிப்பாக அழகப்பன் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் பிஜேபிக்காரர் தான், முப்பது வருஷமாக பிஜேபி இருக்கிறாராம். கௌதமிட்டையும் அதே மாதிரி பழக்கம் உள்ளவர். பார்த்தாரு, அந்த அம்மாவோட இடத்தையும் ஆட்டை போட பார்த்து அதுலேயும் பல சம் குரோஸ் இன்றைக்கி வந்து எல்லாமே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த மாதிரி கௌதம நிலைமை. அப்புறம் அந்த கௌதமி பார்த்தாங்க, சரி பாஜக அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மட்டுமில்லை, நம்ம அதிமுகவுக்கு போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதிமுகவில் கொள்கை பரப்பு செயலாளராக எடப்பாடி நியமிக்கப்பட்டிருக்கிறார். யார்? நடிகை கௌதமி. இது ஒரு நிலைமை. சரி, காயத்ரி ரகுராம் அப்படிங்கிற நடிகை என்னன்னு பார்த்தா அவரும் அதே மாதிரி பாஜகவில் இருந்தவர். அங்கே பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள், அண்ணாமலை எதிர்த்தே வெளியே வந்துட்டார். இவரும் காயத்ரி ரகுராம் இன்றைக்கி வந்து அதிமுக இருக்கிறார். இந்த மாதிரி நிறைய நடிகர்கள் அடுக்கிட்டே போகலாம். ஆமாம், திமுகவிலும் நடிகைகள் இருக்கிறார்கள், அதிமுக நடிகர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி குஷ்பு கா ஃபஸ்ட்டு திமுகவில் இருந்தார், அப்புறம் அங்கே பாச்சா பழிக்கலை. ஏன்னா அது வந்து வளர்ந்த கட்சி, அங்கெல்லாம் வளர விட மாட்டாங்க. ஈக்குவல் வந்து அங்கே ஏகப்பட்ட லேடிஸ் இருக்கிறாங்க, அவங்க தன்னுடைய எதிர்காலத்தை பார்ப்பாங்க. குறிப்பாக கனிமொழிங்கிற கான்செப்ட்லாம் இருக்கிறதுனால தன்னுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. இப்போ ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா கனிமொழி அங்கே வர்றாங்க, குஷ்பு அங்கே வர்றாங்க, கூட்டம் பயங்கரமாக இருக்கும். யாருக்காக வந்தது அப்படிங்கிற கேள்வி வரும். கனிமொழிக்காக வந்ததா, குஷ்புவுக்காக வந்ததா?
புரியுதுங்களா? குஷ்புவுக்கு தான் நிறைய கூட்டம் வரும். கனிமொழிக்கு வந்து பேச்சுக்காக கூட்டம் வரும், அவ்வளோதான். கலைஞரின் மகள் அது கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இந்த இப்போ சமீபத்தில் பாருங்க, மதுரையில் கையில் சிலம்பு எடுத்துக்கிட்டு நீதி கேட்குற மாதிரி ஒரு போராட்டம். ஆமாம், அங்கே வந்து என்ன யார் வந்தா? குஷ்புக்காக தான் அதிகமான கூட்டம், யாருக்கும் கூட்டமே கிடையாது. அதே வந்து ஒரு மகளிர் அந்த அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், மகளிர் மாநிலத்தை பாஜக தலைவர்லாம் கூட்டம் போட்டிருந்தாங்கன்னா பத்து பேர்கள் இருக்க மாட்டோம், அவங்களாம் கத்திட்டு போக வேண்டியதான் வேனில் ஏறி போலீஸாரை கைது செய்து விட்டார்கள் அப்படின்னு. அதனால் வந்து அப்படி ஒரு சூழல் வந்து திமுக வந்து விடக்கூடாதுன்னு போட்டு திமுகவில் விட்டு ராஜினாமா பண்ண வச்சுட்டாங்க. அவங்களே அவரு பண்ணலை, வச்சுட்டாங்க. அப்புறம் காங்கிரஸுக்கு போனார், ஒன்றுமே அது காங்கிரஸ் அவ்வளோதான், கதறு கிழிஞ்சால் தைக்க முடியாது, காங்கிரஸ்காரங்களை திருத்த முடியாது பழமொழி. அதனால் காங்கிரஸ் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அவங்க அங்கேயும் ஒன்றும் வேலைக்கு நடக்கலை. அப்புறம் பாஜகவுக்கு வந்தார். பாஜகவுக்கு வந்து என்ன ஆகிப்போச்சு? ஆமாம், ஒரு ரெண்டு மூணு பொறுப்புக்கெல்லாம் கொடுத்தாங்க. மற்றபடி வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிற்க வச்சாங்க. எதுலேயுமே வெற்றியும் இல்லை, ஒன்றுமே எதுலேயும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இங்கே நடக்கலை. உடனே பார்த்தார், இன்றைக்கி அப்படியே ஆஃபாக போயிட்டுருக்கிறாரு. சமீபத்தில் அவர் வகையில் ஒரு பிரச்சனை, என்னை யாரும் க கூப்பிடுவதில்லை, என்னை யாரும் கண்டுகொள்வது அப்படி பேட்டி கொடுத்தாரு. உடனே அடுத்த நாளே அருணா இவர் அண்ணாமலை சமாதானத்துக்கு போய் கமலாலயத்தை பேட்டி கொடுக்க வச்சார். இந்த மாதிரி பெண்களுடைய நிலைமை அவ்வளோதான். பாஜகவில் இப்படி ஒரு நிலைமை. பொதுவாக நமிதாவை பொறுத்த வரைக்கும் அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல. இந்த மாதிரிலாம் பெண்கள் வந்து அரசியலுக்கு வந்தால் என்ன செய்வாங்க? இப்படி தான் செய்ய முடியும், வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி அவர்களுக்காக கூட்டம் வரும், அவர்களுக்காக வந்து ஓட்டு விழுகுமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆமாம், ஜெயலலிதா அம்மையார் நடிகை தான், இருந்தாலும் அவர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டார்களுங்கிற அவருக்கு தெரியும். அப்புறம் அவர்களுக்காக ஒரு ஓட்டு விழுந்தது. அப்புறம் நடிகை அப்படிங்கிறத முதலமைச்சராக மாறினார். அப்புறம் எல்லோரும் சேர்ந்து அம்மா அப்படின்னு பேர் வச்சாங்க. அப்புறம் அவருடைய கேரக்டர்ஸ்லாம் எங்கேயோ போயிருச்சு. ஆமாம், வானத்துக்கு உயரமாக போயிருச்சு. அப்படிங்கிறப்ப ஒரு சாதாரண ஒரு நடிகையாக இருந்து கொள்கை பரப்பு செயலராக உயர்ந்து, மற்றபடி வந்து முதலமைச்சராக உயர்ந்து, அம்மா என்ற அளவுக்கு உயர்ந்து, இந்த மாதிரிலாம் ஒரு அரசியல் இருக்கிறது சாதாரண கிடையாது. ஆமாம், காசு நிறைய செலவாகும். அதெல்லாம் வந்து திரிஷா வந்து கணக்கு போடாமல் சொன்னாரா அப்படிங்கிறது தெரியல. பொதுவாக சினிமாவுக்கு முழுக்கு என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை முழுக்கு போட்டு விட்டு அதை விட்டு விலகி விட்டு வேறு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. எப்படி இருந்தாலுமே சரி, சினிமா மாதிரி இருக்காது அப்படிங்கிறது தான் நம்முடைய நிலைப்பாடு. சினிமாவை விட்டு திரிஷா விலக வேண்டாம். விலகிறமா இருந்தால் தனிப்பட்ட முறையில் ஒரு அந்த ப்ளூ கிராஸ் மாதிரி நாய்கள் மேல் பாசம் கொண்டு மற்ற சோ ஒன் சோ நாய்களின் பாதுகாவலன் அப்படிங்கிற மாதிரி எதோ ஆரம்பித்து பண்ணலாம். இல்லையா மற்றபடி வந்து மிக இருக்கிற காசை போட்டு தொண்டு நிறுவனம் மாதிரி நடத்திக்கிட்டு புகழ் பாடலாம், பேரலாம். இல்லையா பேசாமல் கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிடலாம். சூப்பர் ஐடியா அது. ஆமாம், சும்மா சினிமா விட்டு விலகிக்கிட்டு மற்றபடி சோ சோ பண்ணுறதெல்லாம் வந்து எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, திரிஷாவுக்கு வெற்றியை கொடுக்காது. ஆமாம், திரிஷாவுக்கு இந்த வீடியோ மூலம் நான் சொல்லிக் கொள்வது, ஆமாம், ஃபஸ்ட்டு ஒரு தயாரிப்பாளர் அது நிச்சயதார்த்தத்தை கேன்சல் பண்ணி விட்ருங்க, இப்போ ஒன்றும் கெட்டு போகலை, டக்குன்னு கல்யாணம் பண்ணிடுங்க, அவ்வளோ. நாற்பத்தி ஒரு வயசு ஆகுது திரிஷாவுக்கு. ஆமாம், எண்ட் ஆஃப் the அந்த இதுதான் அந்த உணர்வுகளின் கட்டுப்பாடு. ஏன்னா நாற்பது வயசானாலே மரணத்தின் நுழைவாயில் அப்படின்ட்டான். அந்த மரணத்தின் நுழைவாயிலுக்குள்ளே திரிஷா இருக்கிறாரு. அது குறிப்பாக பெண், நம்ம மனோபாஸ் நெருங்கிட்டு இருக்கு அவருக்கு, மாதவிடாயெல்லாம் நின்று போயிடும். அப்படிங்கிற சமயத்தில் அவரால் எவ்வாறு குழந்தை பிறக்க முடியும்? ஆமாம், அதை ஏற்றுக்கக்கூடிய அளவு பல ஆண்கள் இருக்கிறாங்க. ஆமாம், இதெல்லாம் அந்த ஸ்ரீதேவி மற்ற சோன்ஸோ ஹேம மாலினி மற்ற இதெல்லாம் அடிக்கிட்டே போனோம்னா அவங்களாம் இரண்டாம் தரமாக தான் போயிருப்பாங்க. அப்படி ஒரு சூழல் தமிழ் சினிமாவில் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் அதையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இல்லையா சிங்கிளாக, ஆமாம், புதுசாக ஒரு அற்புதமான ஒரு நபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாற்பத்தி ஒரு வயசு இவருக்கே ஆகுதுங்கிறப்ப அப்புறம் அவருக்கு என்ன கிடைப்பான்? ஐம்பது வயசு கிழவன் தான் கிடைப்பான். புரியுதுங்களா? பெண் எந்த அளவுக்கு தன்னை திருமணத்தை விட்டு தள்ளிக்கொண்டே செல்கிறார்களோ அந்த அளவுக்கு வயதான ஆண்கள் தான் கிடைப்பான் ஒரு கணவனா அப்படிங்கிறது இது நிதர்சனமான உண்மை. அதனால் வந்து திரிஷாவை பொறுத்த வரைக்கும் இனியும் தாமதிக்க வேணாம். கல்யாணம் பண்ணி குழந்தை பெறக்கூடிய அளவுக்கு சூழல் இருக்குது. ஒரு அஞ்சாறு மா வருஷத்துக்குள்ளே குழந்தையை பெற்றுக்கிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுது, அவ்வளோ முடிஞ்சு போச்சு. அதன் அடிப்படையில் குடும்பத்தாக போகக்கூடிய சமயத்தில் அப்படியே சைடில் வேறு விதமாக சினிமா தயாரிப்பது, மற்றபடி சினிமா டைரக்ஷன் பண்ணுவது, அப்புறம் சினிமாவை சீரியலில் முக்கியமான இதில் வருவது, அப்புறம் விளம்பரத்தில் வருவது, அப்புறம் அப்படியே கல்யாணம் பண்ணிட்டு கூட கதாநாயகனாக கதாநாயகியாக நடிப்பது தொடர்வது. யார் வேணான்னா அவர் ஓகே கொடுத்துட்டாங்கன்னா பச்சை கொடி கண்ணவன் கான்செப்டை உட்காந்து பேசி சப்ஜெக்ட் பண்ணி முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் தொடர்ந்து நடிகையாக நடிச்சு நடிச்சுட்டு போக வேண்டியதானே. நயன்தாரா அப்போ நடிக்கலையா? நயன்தாரா வந்து ரெண்டு குழந்தை வந்து செயற்கை முறையில் பெற்றுக்கொண்டாலுமே கூட அவர் இன்றைக்கி கதாநாயகனாக நடிச்சிட்டு இருக்கிறார். அதே மாதிரி கூட திரிஷா தொடரலாம். அதனால் வந்து சி திரிஷாவுக்கு நாம் சொல்லி கூட சினிமாவை விட்டுவிட வேண்டாம். ஆமாம், சினிமாவை விட்டுறாதீங்க. மற்ற எந்த தொழிலும் இது மேலே இதுமே இது மாதிரி இருக்காது. புகழ் கிடைக்காது, பொருளும் கிடைக்காது அந்த அளவுக்கு. ஏன்னா உங்களுடைய வயசு அந்த மாதிரி. அதனால் வந்து அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிக்க வேணாம். இதையே கண்டினியூவாக குறிப்பாக அதோடு ஒரு ஆண் திருமணத்தையும் கலந்து குழந்தை பேர் அப்படியே போனீங்கன்னா வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்பதுதான் ஆமாம் எங்களை போன்றோருடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இன்று இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.